வேண்டும். எனக்கு எதுவுமே இல்லை. நான் இங்கு உங்களுடைய கனவுகளையும் உங்களுடைய ஏக்கங்களையும் உங்கள் எதிர்பார்ப்புகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற கனவோடு வந்திருக்கிறேன். I am presenting myself as a person to coordinate your dreams, visions and longings. எனக்கு இதை செய்ய வேண்டும், இதை செஞ்சு என்னுடைய பேரை கல்வெட்டில் போட வேண்டும் எதுவும் நான் லெஸ்டர் டயசிஸ்க்கு போயிருந்தப்ப அங்க இருந்த மார்டின்கிற புக் ஷாப்ல போய் நான் போய் உள்ள போனால் அது லேம்ப் அண்ட் பீஸ் என்னோட புக் இருந்துச்சு. நான் எல்லா பக்கமும் ரீச் பண்ணிட்டேன். இதுக்கு மேல நான் ஒரு கல் போடணும் அது இதுங்கிறது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை. எனக்கு கிடைத்த இந்த 6.5 வருடம் மக்களுடைய ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அதற்கு நான் ஒரு ஸ்டூவர்ட் மாடலை தான் தெரிந்து கொள்வேன். ஸ்டூவர்ட் என்பது நமக்கு தெரியும், மத்திய கால இங்கிலாந்து பகுதியில ஸ்டீக்வேர்ட் என்கிற பொறுப்பிலிருந்து வருகிறது தான் ஸ்டூவர்ட். அதாவது பன்றி கொட்டகையை பராமரித்து குளிர்காலங்களிலே உணவை உத்தரவாதம் செய்கிறவர் தான் ஸ்டூவர்ட். ஒரு எளிமையும் தாழ்மையுமான ஒரு பணியாளராக இந்த கடவுளுடைய வீட்டில இந்த பேராயர் பொறுப்பை நான் தெரிந்து கொள்கிறேன். ஒரு தகப்பனும் தாயுமாக இந்த 6.5 வருடம் வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்கிற முடிவோடு வந்திருக்கிறோம். இந்த 6.5 வருடம் பயமில்லாத ஒரு வாழ்க்கை நீங்களும் வாழலாம். பழிவாங்குதல் இல்லாத ஒரு நிர்வாகத்தை நீங்களும் அனுபவிக்கலாம். ஒரு அன்பிற்குள்ளாக ஒரு நிர்வாகத்தை நடத்த வேண்டும். இது செக்குலர் ஃபீல்டிலேயே சாத்தியமாக்கியிருக்கிறது. இந்தியா சுதந்திரம் பெற்ற போது பிரெஞ்சு ரெவல்யூஷனுடைய 3 காரியங்கள் லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்பது ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது. லிபர்ட்டியை குறித்து காந்தி பேசினார், ஈக்குவாலிட்டியை பற்றி அம்பேத்கர் பேசினார், ஃப்ரெட்டர்னிட்டியை பற்றி நம் CN Annadurai பேசினார். இன்றைக்கு வரைக்கும் அமைச்சர்களை அண்ணா என்று கூப்பிடுகிற ஒரு பழக்கத்தை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த CN Annadurai தான் துவக்கி வைத்தார். ஒரு மாநிலத்தின் முதல்வரையே அண்ணா என்று கூப்பிட முடியும் என்று சொன்னால் ஏன் ஒரு திருமண்டலத்தின் பேராயரை கூப்பிட முடியும்?
நாம் சகோதரர்களாக வாழலாம். அச்சுறுத்தல் இல்லாத ஒரு அன்புக்குள்ளாக இந்த 6.5 வருடத்தை கடந்து போகலாம். அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு மரியாதை செய்ய வேண்டாம், என்னுடைய கரிசனைகளை மதியுங்கள். Don't honor me, but honor my concerns. நம்முடைய திருமண்டலத்தில் KNH உதவி நிறுத்தப்பட்ட பிறகு இப்பொழுது நாம் DFS விடுதிகளாக அவைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு தாராபுரத்தில் லிஸ்டர் விடுதி இருக்கிறது. அதில் 40 குழந்தைகளுக்கு திருமண்டலத்திலிருந்து உணவு தொகை போகிறது. ஒரு குழந்தைக்கு 1000 ரூபாய், 40,000 ரூபாய். அந்த 40,000 ரூபாயில அங்கே 85 பிள்ளைகள் சாப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு குழந்தையும் 500 ரூபாயில 30 நாள் சாப்பிடுகிறது. நீங்கள் 500 ரூபாய்க்கு ஒரு சாலை வாங்கி கொண்டு எனக்கு போடுகிற பொழுது அது நீங்கள் என்னை கனப்படுத்துவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆனால் அது என் கரிசனையை கனவீனப்படுத்துவதாக நான் நினைக்கிறேன். ஒரு ஹவுஸ் ஹோல்ட், ஒரு கர்த்தருடைய வீட்டின் பணியாளாக இருக்கிற நான் எல்லோருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதை நான் நினைக்கிறேன். இன்றைக்கு மட்டும் இந்த ஷால் அனுமதிக்கப்படுகிறது. நாளை தினத்திலிருந்து இந்த ஷால் தடை செய்யப்படுகிறது. ஊர்வலம், மாலை, மேளம், பிளெக்ஸ், ஆரத்தி அனைத்தும் தடை செய்யப்படுகிறது. லாபம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். பாஸ்டேட் வர்றப்ப இதுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்களோ அது எனக்கு செக் ஆகும். எனக்கு அந்த பணம் தேவை. குழந்தைகள் சாப்பிட வேண்டும். ஏழை எளிய கிராமத்து மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெற வேண்டும். தெளிவாக சொல்கிறேன், நாளை தினத்திலிருந்து துண்டு, மாலை, மேளம், ஆரத்தி, அன்பளிப்பு அனைத்தும் தடை செய்யப்படும். இன்றைக்கு ஷால் போடணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கே போடுங்க. இல்லாவிட்டால் இதை குறித்து ஒரு காலம் மீண்டுமாக இந்த நாளில எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு ஒரு அக்கா, என்னை விட 7-8 வயது மூத்தவர். அவர் விளையாடுகிற பொழுது ஒரு குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை புளியம்பழம் கொடுத்து அதை சாப்பிட்டு அந்த கொட்டை இந்த உணவு குழாய்க்கும் மூச்சு குழாயும் போகிற இடத்துல குழாய்க்குள்ள போய் ஒரு வாரம் மூச்சு எடுக்க முடியாமல் தவித்து இறந்து போயிடுச்சு என்னோட அக்கா. அந்த காலத்தில் அது ரொம்ப கஷ்டம், காப்பாற்ற முடியல. அது எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பாதிப்பு. அப்போ ஜார்ஜ் ஞானமுத்துங்கிற ஐயர் கரூரில் இருக்காரு. அவங்க எங்கள் அம்மாவை கேட்டிருக்கிறப்ப சம்பவம்னா நீ ஜெபம், சாமி வந்து இந்த இழப்பை ஈடு செய்வார். அவர் சொன்ன தியாலஜியில் நிறைய பிரச்சனை இருக்கு, ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை ஈடல்ல. ஆனால் அவர் சொன்னார் ஈடு செய்வார், உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா கோயிலில் வச்சிரு சொன்னார். எங்கள் அம்மாவும் ஜெபம் பண்ணி எனக்கு ஒரு ஆண் குழந்தை தானே, அவங்க ஆண் பிள்ளை நான் பிறந்தேன். எனக்கு 10 மாத குழந்தையாக இருக்கிற போது எனக்கு இந்த சிலுவையை செய்து என் கழுத்தில் ஒரு கருப்பு கயிறு கட்டி கரூர் டவுன் சர்ச்சில் கொண்டு போய் ஆலயத்தில் படைத்து என்னை பிறகு வீட்டுக்கு எடுத்து கொண்டு வந்தார். அன்னையிலிருந்து என்னை குட்டி ஐயருன்னு கரூர்ல தான் கூப்பிடுவாங்க. இந்த சிலுவையை விட அந்த சிலுவை எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விசுவாசத்தை ஆரம்பித்து வைத்தது. அந்த விசுவாச பயணத்துல நான் உங்களையும் அழைக்கிறேன், இணைந்து பயணிக்கலாம். யாரையும் நாம் திருப்திப்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம். நீங்க எனக்கு ஷால் போடுறதும் போடாததும் ஒண்ணுதான். இந்த டாக்குமெண்ட்ரியை தயார் பண்றப்ப எனக்கு சொந்தக்கார பையன் ஜெபக்குமார், நான் கூப்பிட்டு நான் சொன்னேன், மாப்பிள்ளை நீ எப்பயும் ரொம்ப புகழ்ந்து பேசுவ, ஆனா புகழ்ந்து பேசினா எனக்கு உடம்பெல்லாம் கூசும், தயவு செய்து அப்படி பேசாத என்று சொல்லி சொன்னேன். இந்த புகழ்ச்சியோ இந்த ஷால் துண்டு இது எதுவும் என்னை சந்தோஷப்படுத்தாது என்பதை முன்னரே ஒரு தகவலாக சொல்லிவிடுகிறேன். நான் உங்களிடத்தில் கேட்பதெல்லாம் என்னை கனப்படுத்த வேண்டாம், என் கரிசனைகளை கனப்படுத்துங்கள். நம்மிடத்தில் தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகள், வெற்றில் மாப்பிள்ளை சொன்னது போல கிராமப்புற கல்வி நிலையங்கள், தாராபுரம் மாணவர் விடுதி 100 ஆண்டை சந்திக்க போகிறது. கொளிஞ்சிவாடி பள்ளிக்கூடம் 100 வருடத்தை சந்தித்து விட்டது. மிஷினரிகள் கட்டி வைத்து போன கட்டடங்கள் இன்னும் மாறவே இல்லை. இந்த நிலையில எனக்கு நீங்கள் எந்த கனத்தையும் செலுத்த வேண்டாம். Let us reconstruct the diocese. திருமண்டலத்தை மீண்டும் புதிதாக எடுத்து கட்டுவோம். அந்த பணியில நீங்களும் வாருங்கள், சேர்ந்து பயணிக்கலாம். ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உரை.